ஹலோ ஆல், நிறைய பேர் யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு பிளான்ஸ் ஆர்டர் கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எங்களோட காண்டாக்ட் நம்பரை ஷேர் பண்ணுறீங்க. ரொம்ப நன்றி. இப்போது கரண்ட் சேல்க்கு இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே ப்ரீ புக் ஆயிடுச்சு. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்லேருந்து கால் அண்ட் மெசேஜ் பண்ணவங்க எல்லாருக்குமே ஃபிஃப்டி டேஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ இதை பற்றின அப்டேட் வந்து யூடியூப்பில் அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கான வீடியோ தான் இது. இப்போது டென் லேக் பிளான்ஸ் இந்த பேட்சில் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பேட்ச் அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் சேலுக்கு வந்துடும். இந்த பேட்ச்லேருந்து ஒரு பிளான்ட் இப்போ நான் உங்களுக்கு சாம்பிள் எடுத்து காமிக்கிறேன். இது thirty two days old plant. இது ரூட் எந்தளவுக்கு குவாலிட்டியாக அதில் இருக்குன்னு பாருங்கள். Thirty two thirty two days பிளான்ட்லேயே root எந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். மோஸ்ட்லி சவுக்கு செடி அறுபது நாள்லேயே நடவு பண்ணுற ஸ்டேஜ்க்கு வந்துடும். இருந்தாலுமே நம்ம எழுபத்தஞ்சு நாள் செடி சேலுக்கு கொண்டு வரப்போ பிளான்ட் குவாலிட்டி இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கும் சவுக்கு செடி வேணும்னாலும் இல்லை சவுக்கு செடி பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுனாலும் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விவசாயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் Saranya nursery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.